இங்க வந்திருப்பது சிவத்தை பூசிப்பதற்கு, சிவத்தை நேசிப்பதற்கு, சிவத்தை இந்த பிறவியில யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் என்று பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிற நாம இதை விட்டு போட்டு நான் வேற வேலையை பார்க்கறேன் வேற வேலையை பார்க்கறேன்னு பார்க்கறதுக்கு அதுக்கு ஏயா இங்க வரணும்? இங்க வந்த வேலை அதுக்காக வந்தோம். அவையெல்லாம் ஊறுகாய் போல. சிவமல்லவா உணவு. நீங்க தொழிலை ஊறுகாய் மாதிரி வச்சுக்கணும். நீங்க ஊறுகாயை சாப்பாட்டை ஆக்கி போட்டு சாப்பாட்டை ஊறுகாய் ஆக்கிக்கிற மாதிரி வந்த வேலையை விட்டு போட்டு வேற வேலையை பண்ணிக்கிட்டு நம்முடைய மண்ணில்தான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் இந்த மண்ணு தான் நடந்துச்சு. நாயன்மார்களை வீடு தேடி போய் கண்டுபிடிக்கிறதுக்கு சாமி தேடி நடந்து நடந்து போனது இந்த மண்ணு தானே போனார். அமெரிக்கால எங்காவது போனாரா? லண்டன்ல எங்காவது போனாரா? ஆப்பிரிக்கால எங்காவது போனாரா? இல்லையே. இந்த மண்ணில் தானுங்க சிவபெருமான் நடந்து மண்ணை படைத்தவன், மண்ணை சுமந்த மண்ணல்லவா இந்த மண். இறைவனை நேசிக்கிறதுக்கு கிடைத்த வாய்ப்பு. நீங்க இந்த வாய்ப்பை நழுவ விட்டு விட்டால் பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ?